துன் டைம் மறைவிற்கு பிரதமர் அன்வார், மகாதீர் உட்பட பல தலைவர்கள் இரங்கல். தாய்லாந்தில் போதைப் பொருள் சூதாட்டத்திற்கு அடிமையான மகனை அடைத்து வைக்க வீட்டிற்குள் சிறையை அமைத்தார் தாய். ஜெர்மனி செல்லும் வழியில் காற்று கொந்தளிப்பு. லுப்தான்சா விமானத்தில் 11 பேர் காயம். அமெரிக்க மாநிலங்களில் திடீரென வானில் தோன்றிய தீப்பந்து.
முன்னாள் நிதியமைச்சர் துன் டைம் காலமானதைத் தொடர்ந்து பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim, doctor Mahathir உட்பட பல்வேறு கட்சிகளின் அரசியல் தலைவர்கள் தங்களது ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துள்ளனர். நாட்டின் நிதி அமைச்சராக இருந்தபோது டைம் ஆற்றிய பங்கை அரசாங்கம் எப்போதும் மதிக்கும் என தற்போது பெருவில் இருக்கும் அன்வார் தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். டைம் மறைவிற்காக நாடாளுமன்றத்திலும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அம்னோவின் முன்னாள் தலைமை பொருளாளருமான டைம் பத்தாலிஞ்சையா அசுந்தா மருத்துவமனையில் இன்று காலை மரணமடைந்தார். அவரது உடல் இன்று காலை மணி 11:30 அளவில் புக்கிட் துங்குவிலுள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் மற்றும் அவரது துணைவியார் டாக்டர் சித்தி அஸ்மா ஆகியோரும் இன்று நண்பகல் மணி 12:50க்கு டைம் வீட்டிற்கு வருகை புரிந்து அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். டைம் மறைவு குறித்து தாம் துயரத்தில் இருப்பதால் பேசுவதற்கு வார்த்தையின்றி இருப்பதாக மகாதீர் கூறினார். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப், எதிர்க்கட்சித் தலைவர் Datuk Seri Hamzah Zainudin, Muar MP Syed Saddiq, PAS கட்சியின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் அசான், மாச்சாங் நாடாளுமன்ற உறுப்பினர் அஹ்மத் ஃபைசால் ஆகியோரும் டைம் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இன்று மாலை மணி 3:15 அளவில் டைம் நல்லுடல் சிறப்பு தொழுகைக்காக மஸ்ஜித் விலாயா பள்ளிவாசலுக்கு கொண்டு செல்லப்பட்டு பிறகு புக்கிட் கியாரா இஸ்லாமிய மையத்து கொள்ளையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பல ஆண்டுகளாக போதைப்பொருள் மற்றும் சூதாட்டத்திலிருந்து தன் மகனை விலக்கி வைக்க ஆசைப்பட்ட வயதான தாய் ஒருவர் தன் வீட்டிலேயே சிறையை அமைத்துள்ளார். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக போதைக்கு அடிமையான தனது மகனால் தொடர்ந்து அஞ்சி வாழ்ந்த தன்னையும் தனது அண்டை வீட்டுக்காரரையும் பாதுகாப்பதற்கு அந்த நடவடிக்கையை தாய்லாந்தின் புரிராம் வட்டாரத்தைச் சேர்ந்த 64 வயது பெண் எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் அண்மையில் தனது 42 வயது மகனை பூட்டி வைப்பதற்காக குத்தகையாளர் மூலம் தனது வீட்டிற்குள் சிறை அறையை கட்டியிருக்கிறார். தனது மகன் வன்முறையில் ஈடுபடுவதை தடுக்கும் முயற்சியாக அவர் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். பல ஆண்டுகளாக போதை பழக்கத்தில் இருந்து தனது மகனை காப்பாற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டதாக அந்த பெண் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
இதில் நாடு முழுவதும் உள்ள 10க்கும் மேற்பட்ட புனர்வாழ்வு மையங்களில் மறுவாழ்வுக்காக எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சிகளும் அடங்கும். வீட்டில் அமைக்கப்பட்டுள்ள சிறையில் தனது மகனுக்கு அடிப்படை வசதிகள் இருப்பதை உறுதி செய்து உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்க இரும்பு கம்பிகளுக்கு இடையே இடைவெளி ஏற்படுத்தியுள்ளார். இரும்புகளால் தடுக்கப்பட்ட அறைகளில் படுக்கைகள், குளியலறைகள் மற்றும் வைஃபை போன்ற அத்தியாவசிய வசதிகளும் இருப்பதாக அந்த மாது தெரிவித்திருக்கிறார். மேலும் 24 மணி நேரமும் தனது மகனின் நடவடிக்கையை கண்காணிப்பதற்கு CCTV ரகசிய கண்காணிப்பு கருவியையும் அவர் நிறுவியுள்ளார். இதனிடையே மனித உரிமை மீறல்கள் மற்றும் சட்டவிரோதமாக காவலில் வைத்தல் போன்றவற்றில் அந்த மாது குற்றவாளியாக கண்டறியப்படலாம் என்று ஊடகவியலாளர்கள் கூறியிருக்கின்றனர். அர்ஜென்டினாவின் புவனஸ் ஏரஸிலிருந்து ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் செல்லும் வழியில் லுஃப்தான்சா நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் நடுவானில் கடுமையான காற்று கொந்தளிப்பில் சிக்கியதில் 11 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 5 பயணிகள், 6 விமான பணியாளர்கள் என விமான நிறுவனம் அறிக்கையொன்றில் கூறியிருக்கிறது. அட்லாண்டிக் பெருங்கடல் மேல் பறக்கும் போது நிகழ்ந்த அச்சம்பவத்தில் மற்றபடி அசம்பாவிதம் எதுவும் நிகழவில்லை. காயமடைந்த பயணிகளுக்கு உடனடியாக சிகிச்சை வழங்கப்பட்டு உள்ளூர் நேரப்படி செவ்வாய்க்கிழமை காலை விமானம் போய் சேர வேண்டிய இலக்கில் பாதுகாப்பாக சென்றடைந்தது. சம்பவத்தின் போது அந்த போயிங் 7478 விமானம் 329 பயணிகளையும் 19 பணியாளர்களையும் ஏற்றியிருந்தது. இதேபோல கடந்த மே மாதம் மியான்மர் நாட்டின் ராவாடி ஆற்றுப்படுகை மேலே பறக்கும் போது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் காற்று கொந்தளிப்பில் சிக்கியதில் ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்தார், 30 பேர் காயமடைந்தனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவில் 4 மாநிலங்களில் கடந்த சனிக்கிழமை இரவு வானில் பட்டொளி வீசிய தீப்பந்துகளை பார்த்ததாக பொதுமக்கள் கூறியுள்ளனர். கொலராடோ, டெக்சாஸ், கான்சஸ், ஒக்லாஹோமா மாநிலங்களை அது கடந்து சென்றதை நேரில் கண்டதாக அமெரிக்க விண்கல் சங்கத்திற்கு 36 அழைப்புகள் வந்தன. அந்த தீப்பந்துகள் சிறு சிறு துண்டுகளாக வானில் வெடித்து சிதறியதாக நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். ஒக்லாஹோமா மாநிலத்தில் அதிகம் தென்பட்ட நிலையில் பலரும் அதை மிட்டியோர் எனப்படும் விண்கல் என்றே நினைத்திருந்தனர். ஆனால் அது உண்மையில் இலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்லிங்க் துணைக்கோளமாக இருக்கலாம் என ஹார்வர்ட் பல்கலைக்கழக வானியலாளர் ஜொனத்தன் மெக்டோவல் கூறுகிறார். ஸ்டார்லிங்க் 4682 என்ற பெயரிலான அந்த துணைக்கோளம் பூமியின் வளிமண்டலத்தில் மீண்டும் நுழையும் போது வெடித்திருக்கலாம் என தனது எக்ஸ் தளத்தில் மெக்டோவல் பதிவிட்டுள்ளார்.